இந்த சமுதாயத்தில் உங்களோட மதிப்பு உயரணும் அப்படின்னா சாணக்கியர் சில கருத்துக்களை முன்வைக்கிறாரு. இந்த கருத்துக்களை பின்பற்றினீங்க அப்படின்னா உங்களுடைய மதிப்பு இந்த சமுதாயத்தில் உயரும் அப்படின்னு சொல்கிறாரு. ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்த உலகம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்கள் வசதியானவராக இருந்தால் உங்களை வந்து மதிக்கும். அதாவது நீங்கள் ஏழையாக இருக்கீங்களா, இல்லை வசதி குறைவாக இருக்கீங்களா, வசதி அதிகமாக இருக்கீங்களா அப்படின்றது பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த சொசைட்டி முன்னாடி நீங்கள் ஒரு வசதியானவராக உங்களை வந்து நீங்கள் காட்டிக்கணும், அப்போ தான் உங்களை வந்து இந்த சொசைட்டி மதிக்கும் அப்படின்னு முன்வைக்கிறாரு. நீங்கள் வந்து நற்குணங்கள் வாய்ந்தவராக இருக்கலாம், உங்ககிட்ட சிறப்பான பண்புகள் இருக்கலாம். இதையெல்லாம் இந்த உலகம் மதிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா மதிக்கவே மதிக்காது. உங்களுடைய வசதியை மட்டுமே இந்த உலகம் வந்து மதிக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, விஷம் இல்லாத பாம்பு சீறிக்கிட்டே இருந்தால் தான் அந்த பாம்பை வந்து யாருமே ஒன்றும் செய்ய மாட்டாங்க. விஷமில்லாத பாம்பு சீராமல் இருந்ததுன்னா அதை அடிச்சிருவாங்க. அதனால் நீங்கள் வந்து எப்போவுமே வந்து உங்களுடைய தன்மானத்தை சீண்டும் போது கொஞ்சம் சீரியஸாக இருந்தீங்கன்னா தான் உங்கள் வம்புக்கு வரமாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்த பாயிண்ட் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் வந்து வெகுளியாகவும் குழந்தைத்தனமாகவும் பேசினீங்க அப்படின்னா இந்த சொசைட்டி வந்து உங்களை மதிக்காது. அடுத்தவங்க சந்தோஷப்படுத்தணும், அடுத்தவங்களை சிரிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் மற்றவங்களுக்காக நீங்கள் வாழணும்னு முயற்சி பண்ணீங்கன்னாலும் இந்த உலகம் வந்து உங்களை மதிக்காது. நீங்கள் ரொம்ப சீரியஸாக இருக்கும்போது மட்டுமே இந்த உலகம் வந்து உங்களை மதிக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்த பாயிண்ட் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் ஒரு தோல்வி அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா அந்த தோல்வியில் நீங்கள் வந்து பாடம் கற்றுக்கணுமே தவிர அந்த தோல்வியை நினச்சி உங்களுக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மையை எழுப்பிக்கிட்டு நீங்கள் ஒரு தாழ்வு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் உள்ள பர்சனாக இருந்தீங்கனாலும் இந்த உலகம் வந்து உங்களை மதிக்காது. அதே மாதிரி சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸாக இருக்கக்கூடியவங்களாகவும் இருக்கணும்னு சொல்லலை. அதாவது நீங்கள் என்னால் முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வந்து உங்களுக்குள்ளே விதைக்கணும் அப்படின்னு சொல்லி சாணக்கியர் வந்து அவர் கருத்துக்களை சொல்கிறாரு. உங்களுக்கு இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.